தேரோட்டி போகும் சீமாட்டி, தாலாட்டி போற சீமாட்டி. தேரோட்டி போகும் சீமாட்டி, தாலாட்டி போற சீமாட்டி. கண்ணுல தீப்பெட்டி எரியிறேன் நான் தீப்பத்தி. கண்ணுல தீப்பெட்டி எரியிறேன் நான் தீப்பத்தி. தந்தானா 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 தான தந்தானா தந்தானா தான தந்தானா தந்தானா தான தந்தானா. நீ எந்த தேசத்து ராணி, கோஹினூர் வைரத்தோட மேனி, அழகு ஊத்து கேணி, நீ ஆள கொல்லு ராணி. நீ எந்த தேசத்து ராணி, கோஹினூர் வைரத்தோட மேனி, அழகு ஊத்து கேணி, நீ ஆள கொல்லு ராணி. தான தான தானா தான தான தானா தான தான தானா தான தான தானா. சுயவரம் செய்தி சொல்லிவிடு, புறாவில் தூது அனுப்பிவிடு, என்ன பார்த்து மாலையிடு, சொர்க்கத்துக்கு நீ மேடையிடு. சுயம்வரம் செய்தி சொல்லிவிடு, புறாவில் தூது அனுப்பிவிடு, என்ன பார்த்து மாலையிடு, சொர்க்கத்துக்கு நீ மேடையிடு. தந்தானதா தந்தனனா தந்தானனா தந்தனனா தந்தானனா தந்தனனா தந்தானனா தந்தனனா.